ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வாங்க இன்றைக்கி வந்து நம்ம பார்க்கும்போதே ரொம்ப ஆசையாக இருக்கக்கூடிய ஒரு karakuzhambu தான் இது. வந்து நார்த்தங்காய் கார குழம்புன்னு சொல்லுவோம். இது சாப்பிடும்போது வந்து நமக்கு ஜீரணம் அதெல்லாம் வந்து கொஞ்சம் நல்லா ஜீரணம் இல்லாதவங்களுக்கு உடம்பு முடியாமல் இருக்காங்க இல்லையா. நான் முன்னே ஊறுகாய் பற்றி உங்களுக்கு போட்டிருந்தேன், வீடியோ போட்டிருந்தேன். அது நிறையவே நமக்கு வியூஸ் நல்லா போச்சு, நல்லாவும் இருக்கும் அந்த டேஸ்ட் ஊறுகாய். இந்த மாதிரி இந்த காரக்குழம்புமே நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், ரொம்பவே சூப்பராக இருக்கும், சிம்பிளாகவும் இருக்கும். ஒரு 10 நிமிஷத்தில் நம்ம ஈஸியாக செஞ்சிடலாம். இந்த காய் கிடைக்கும் போது நம்ம அடிக்கடி சாப்பிட்றது நம்ம வயிற்றுக்கு ரொம்ப நல்லதாக இருக்கும். நம்ம எப்போதும் karakuzhambu கூட்டுவோம் இல்லையா, அதே மாதிரி தான். அதே மாதிரி செஞ்சு வச்சுட்டு நம்ம நார்த்தங்காயை வந்து அரிஞ்சிட்டு சும்மா லைட்டாக வெறும் வானலை வதக்கிட்டு இந்த காயை அப்படியே நம்ம தண்ணியை ஊற்றி வேக வச்சிடணும். ரொம்ப லைட்டாக வதக்கினா போதும், அந்த வாசனை இதுக்காக ரொம்ப வதக்க தேவையில்ல. கொஞ்சம் நல்லா வெந்ததும் கையால் நல்லா கிள்ளி பார்த்தோம்னா தெரியும் நல்லா வெந்திருக்கிறது. அப்போ வந்து நம்ம அந்த இதை எடுத்து குழம்பு கூட்டி வச்சிருக்கோம் இல்லையா, அதை தண்ணியோடய சேர்த்துடலாம். சேர்த்துட்டு நம்ம வீடியோவில் பார்த்துருப்பீங்க, நான் சேர்த்துருக்கதையும் காமிச்சிருக்கேன். நம்ம எப்போதும் karakuzhambu தாளிப்போம் இல்லையா, அதே மாடல் அதே மெத்தடு தான் இது. வேண்டவங்க வடகம் சேர்த்துக்கலாம். நான் வந்து வெந்தயம் ஜீரகம் கடுகு தான் தாளிப்பேன். அதுதான் தாளிச்சிட்டு வெங்காயம் கொஞ்சம் எண்ணெய் மட்டும் கொஞ்சம் அதிகமாக சேர்த்துக்கணும் இந்த கார குழம்புக்கு, அப்போ தான் நல்லாயிருக்கும். பொதுவாகவே கார குழம்புக்கு நம்ம நிறைய தான் சேர்ப்போம் இல்லையா, நல்லெண்ணெய் இந்த மாதிரி சேர்த்துக்கிறது ரொம்ப நல்லது. இல்லைன்னா சாதா எண்ணெய் கூட நம்ம சேர்த்துக்கலாம். இதுக்கு வந்து தக்காளிலாம் நான் சேர்க்கல. பொதுவாக இந்த மாதிரி குழம்பு வைக்கும்போது 2 நாளைக்கு வச்சு சாப்பிட்லாம், வெளியிலே வச்சுக்கலாம், ஃப்ரிட்ஜில் வைக்க வேணாம். அதனால தக்காளி நான் ரொம்ப சேர்க்க மாட்டேன். ஃப்ரிட்ஜில் வச்சு சாப்பிட்றதுனால ஃப்ரிட்ஜில் வைக்கணும், அதாவது தக்காளி சேர்த்தா ஃப்ரிட்ஜில் வைக்கிற மாதிரி இருக்கும். அதனால நான் அது மாதிரி சேர்க்க மாட்டேன், வெளில வச்சே சாப்பிட்லான்ட்டு நான் இப்படி தான் ரெடி பண்ணி வச்சுப்பேன். இது ஆனால் மறுநாள் ஒரு நாள் மட்டும் தான் நான் வச்சுப்பேன். உங்களுக்கு அதிகமாக 3வது நாள் 4வது நாள் வச்சுக்கணும், வச்சுக்கிறது நல்லதில்லை. வச்சுக்கணும்னா ஃப்ரிட்ஜில் வச்சு தான் சாப்பிட்ணும். இந்த குழம்பு வந்து திக்னஸ் அளவில் இந்த மாதிரி இருந்தால் ரொம்பவே சூப்பராக இருக்கும். தோசை இட்லி கூட தொட்டு சாப்பிட்லாம், ரொம்பவே நல்லாயிருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். இது சுடு சாதத்தில் போட்டு சாப்பிட, பழைய சாதம் இந்த மாதிரி இதுக்கெல்லாம் நல்லாயிருக்கும். அப்பளம் இந்த மாதிரி கூட சேர்த்துக்கிட்டோம்னா கூட்டு எல்லாம் ரொம்பவே சூப்பராக இருக்கும். பாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்னொரு வீடியோ.